அக்காலம் மண்ணாளும் பெண்கள் இன்று விண்ணிலும் கூட கால் பதிக்கின்றன. இன்றைய பெண்கள் எத்துறையிலும் கால் பதித்து வருகின்றன. விண்ணுலகம் சென்று சாதனை படைத்த கல்பனா சாவ்லா, அரசியல் நாடாளுமன்றம் சென்று வாதிட்ட இந்திரா காந்தி. இன்றைய நவீன காலத்தில் கூட பெண்கள் தான் முதலிடம் வகிக்கின்றனர். இன்றைய நவீன காலத்தில் கூட பெண்கள் தான் முதலிடம் வகிக்கின்றனர். ஏன், நம் மாவட்ட ஆட்சியாளர் கூட ஒரு பெண் தான், திருமதி சாருஸ்ரீ அவர்கள். அந்த வகையில் நானும் ஒரு பெண் என்ற பெருமையுடன் உங்களிடம் பேச வந்துள்ளேன். உங்கள் சிந்தனையை ஒருநிலைப்படுத்தி உங்கள் செவியை சாற்று சற்றென் பேச்சை கேளுங்கள். இந்தியாவில் மாபெரும் சாதனை படைத்த பெண் சிங்கம் வேலு நாச்சியார் பற்றி தான் பேச வந்துள்ளேன். வீரத்தோடும் வேகத்தோடும் அசராத துணிச்சலோடும் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட முதல் பெண்மணி சிவகங்கை சீமையின் ராணி சிங்க பெண் வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் இந்திய விடுதலை போராட்டத்தில் பெரிதும் பேசப்படாத தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீரமங்கை என பறைசாற்றுவதில் நானும் ஒரு தமிழச்சி என்ற பெருமிதத்துடன் கர்வம் கொள்கிறேன். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு ராமநாதபுரம் மன்னன் முத்து விஜய ரகுநாத செல்லமுத்து சேதுபதிக்கும் முத்தாத்தா நாச்சியாருக்கும் மகளாக பிறந்தார். பெண் குழந்தை என்றும் கடுகளவு கூட கவலைப்படவில்லை. பெண் குழந்தை ஆணுக்கு நிகராக வளர்த்து அனைத்து வீரக்கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். தாய்மொழியோடு பிற மொழிகளையும் கற்றுக்கொண்டார். கன்னடம், உருது, தெலுங்கு, மலையாளம், சமஸ்கிருதம், ஆங்கிலம் இப்படி பல மொழிகளையும் கற்றுக்கொண்டார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வளரி வீச்சிலே வல்லவனும் சிவகங்கையின் இளவரசனான முத்து வருவநாதனை மணமுடித்தார். அவர்களுக்கு ஒரு மகள் பிறந்தார். மகளின் பெயர் வெள்ளச்சி. அவரின் தாய்மை உணர்வை தள்ளி வைத்து மக்களை காக்க மகத்தான பொறுப்பேற்றார். இரண்டாயிரம் போர் படைத்தளபதியாக வாளேந்தி வலம் வந்த வீரமங்கை வேலு நாச்சியார். சீரும் சிறப்புமாக இருந்த சிவகங்கையை சீர்குலைக்க வந்தது ஒரு சிக்கல். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வரி வசூல் செய்ய வந்தது. வேலுநாச்சியாரின் கணவன் ரத்த ஆறே ஓடினாலும் கப்பம் கட்ட மாட்டேன் என சிங்கம் போல் கர்ஜித்தார். ஆங்கில அரசவரின் வீரத்தை கண்டு அஞ்சு நவீன போர்க்கருவிகளை பயன்படுத்தி வருவநாதனை வீழ்த்தினார்கள். தன் கணவனை கொன்றவனை காத்திருந்து தான் பழி வாங்க வேண்டும் என்று பிரதானி தாண்டவராயன் மருது சகருடன் ஹைதர் அலி போராட்டத்தை தொடங்கினார். இறுதியில் குயிலி என்னும் ஒரு தமிழச்சி விளக்கேற்றும் எண்ணெயை தன் மீது ஊற்றி ஆங்கில ஆயுத கிடங்கில் புகுந்து தன்னையே அழித்துக் கொண்டார். பின்னர் சிவகங்கையை மீட்டனர். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வேலு நாச்சியார் இறந்து விட்டார். வேலு நாச்சியாருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது. வேலு நாச்சியார் பயன்படுத்தப்பட்ட ஈட்டி, வாள் போன்றவற்றை அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகின்றன. வேலு நாச்சியார் நினைவாக இந்திய அரசு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வேலு நாச்சியார் அஞ்சல் தலையை வெளியிட்டது. ஆயிரக்கணக்கான வீரர்களை கட்டுக்குள் வைத்து கட்டுக்கடங்காத காளையாக ஏந்தி வலம் வந்த வீரமங்கை வேலு நாச்சியாரை போற்றுவோம், வீரமங்கை வேலு நாச்சியாரை போற்றுவோம். தெரிந்தது அனைத்தும் தெளிவாக சொன்னேன், புரிந்தது அனைத்தும் புரியும்படி சொன்னேன். மீண்டும் அவையோரை என் இருக்கரம் கூப்பி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.